வந்து இந்திரா வந்து பேசிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா பேசுவாங்க. எனக்கு சகோதரி இந்திரா பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த தலைப்பு கொடுத்தாலும் அரை மணி நேரம் பேசுவாங்க. தலைப்பே கொடுக்கலைன்னா ஒரு மணி நேரம் பேசுவாங்க. நான் ஒரு சமீபத்திய உதாரணத்தை சொல்லிட்டு ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அத்திவரதரை பார்க்குறதுக்கு ஒரு எண்பது லட்சம் மக்கள் பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. போன வாரம் ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் போய் அத்திவரதரை பார்க்கலான்னு வரிசையில் நின்றுருக்காங்க. பதினோரு மணி நேரம் வரிசையில் நின்று அத்திவரதரை போய் பார்த்துட்டாங்க. பார்த்த பிறகு வெளியில் வந்தால் பொண்டாட்டி காணா போயிட்டான். புருஷங்காரன் மறுபடியும் போய் வரிசையில் நின்றுருக்கான். ஒரு ஆள் கேட்டிருக்கான், ஏன்டா இப்போ தானே பதினோரு மணி நேரம் வரிசையில் நின்று அத்திவரதரை பார்த்தேன், அப்புறம் ஏன்டா வரிசையில்? இல்லை இல்லை, என் வேண்டுதல் பளிச்சிருச்சு, அதுக்காக நன்றி சொல்கிறதுக்காக மறுபடியும் போய் நிற்கிறான். நான் நாட்டில் உண்மையான பிரச்சனையை புரிஞ்சுக்குமா? ஏதாவது வந்தது போனதெல்லாம் பேசக்கூடாது. முதல்ல நான் என்ன கேட்குறேன், குடும்பத்தில்
அத்திவரதர் என்னென்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிருக்காரு பாருங்க. ஆ. அவன் குடும்பத்தில் இருக்க மனைவிங்கிற இம்சையை காணாக்கியிருக்காரு. இதுக்கு தான் அவர் வந்து படுத்திருக்காராங்க.
வந்து பேசிட்டு போகிறாங்க. இன்றைக்கு மொழி இன்றைக்கு மொழி கொள்கை மாறி போய்விட்டது. நான் என்ன கேட்குறேன், ஒன்று தெரிஞ்சுக்குங்க. இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையெல்லாம் வீட்டிலேருந்து தான் புறப்படுது. நீங்கள் பெற்றோர்கள் முடிவு செய்கிறத தான் இன்னைக்கு கல்வி நிறுவனங்கள் முடிவு செய்யுது. தான் எங்கே படிக்கணுங்கிறத பெற்றோர்கள் முடிவு செய்கிறாங்க. நீங்கள் எதை வேணாலும் பேசிட்டு போயிடாதீங்க. ஒன்றே ஒன்று யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறது சரியாக இருந்தால் கைதட்டுங்க. ஒரு காலத்துலலாம் மாணவர்கள் நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னான்னு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறான்னு அர்த்தம். இப்போ யாராவது மாணவர்கள் நான் ஊருக்கு போகிறேன்னு சொன்னான்னா பெற்றவங்க வீட்டுக்கு வரான்னு அர்த்தங்க. ஏன்னா ஹாஸ்டலில் தான் இருக்கான். இன்னொன்று சொல்லட்டுங்களா, எனக்கு எங்கள் பாட்டி கதை சொல்லியிருக்காங்க. எங்கள் பாட்டி எனக்கு எல்லாருக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். ஏன்னா இப்போ பாட்டி வீட்டில் இல்லை. அப்படியே பாட்டி வீட்டில் இருந்தாலும் அது பாட்டி மாதிரி இல்லை, அதுவும் அம்மா மாதிரி தான் இருக்குது. அது வேறு விஷயம். பாட்டி எங்கள் பாட்டி எனக்கு கதை சொல்லியிருக்காங்க. என் பாட்டி சொன்ன கதைகளிலே யாருமே இறந்து போகவில்லைங்க. என் பாட்டி சொன்ன கதைகளிலே யாருமே செத்து போகவில்லை. ஆனால் என் பாட்டி செத்து போன பிறகு அந்த கதைகளும் செத்து போய்விட்டனுங்கிறதானங்க காலத்தினுடைய கொடுமையாக இருக்குது. மூணு விஷயம் சொல்கிறேன். குடும்பத்தில் இருக்கிற மாற்றம் தான் சமுதாயத்தினுடைய பிரச்சனைக்கு காரணம். ஒரு காலத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சம்பாரித்து பத்து பேர் உட்காந்து சாப்பிடுவான். இப்போ பத்து பேரும் சம்பாதிக்கிறான், உட்காந்து சாப்பிட நேரம் இல்லைங்க. முன்னாலெல்லாம் யாராவது ஊருக்கு வந்தாங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவோம், ஏ எங்கள் ஊருக்கு வந்த, எங்கள் ஊருக்கு வந்துட்டு என் வீட்டுக்கு வராமல் போயிட்டியே அப்படி தானே கேட்பாங்க. இப்போ சொல்கிறான், ஃபேஸ்புக்கு வந்து எனக்கு ஏன் லைக் போடாமல் போயிட்ட? உண்மையா இல்லையா? அதை விட ஒரு புருஷன் பொண்டாட்டி பேசாமல் இருந்தாங்கன்னா சண்டை போட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு காலத்தில் புருஷன் பொண்டாட்டி பேசாமல் இருந்தால் சண்டை போட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ பேசினா தான் சண்டையே வருது. ஒழுகிற வீட்டில் கூட ஒன்றரை வருஷம் இருக்கலாங்க, அழுகிற வீட்டில் அரை மணி நேரம் கூட இருக்க முடியாது. அதுதான் யதார்த்தமான வாழ்க்கை. நீங்கள் ஏதோ சமுதாயம் மோசம் சமுதாயம் மோசம்னு சொல்கிறீங்களே, ஒரு தஞ்சாவூர்லேருந்து ஒரு விவசாயிங்க, ஏழை விவசாயி டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு போன இடத்துல அவருடைய நண்பன் என்ன பண்ணார், வா இன்னைக்கு ஒரு நாளாவது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு கூப்பிட்டு போனார். இவர் ஏழை விவசாயி, ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட கூப்பிட்டார். அவர் உள்ளே போனோன்னே அப்படி பார்த்தார், என்னடா அரண்மனை மாதிரி இதான் ஹோட்டல், என்ன வேணும்னார். இட்லி போதும்னார். ரெண்டு இட்லி ஆர்டர் பண்ணோன்னே ஏழை விவசாயி கேட்டார், இது எவ்வளவுன்னார். ரெண்டு இட்லி நானூற்றம்பது ரூபா. எது ரெண்டு இட்லி நானூற்றம்பது ரூபாயா? எங்கள் ஊரில் மூணு ரூபா தானே விற்கிறான். இதுதான் ஸ்டார் ஹோட்டல். சாப்பிடவே மனசு வரல. அந்த பக்கம் பார்த்தா கை கழுவுற இடத்துல கையை நீட்டா தண்ணி அதுவாக வருது. சாப்பிட்டு முடிச்சு கஷ்டப்பட்டு சாப்பிட்டு அவரும் கையை நீட்டினார், தண்ணி வந்தது. கையை எடுத்தார், தண்ணி நின்று போச்சு. அந்த ஹோட்டலை விட்டு வெளில வரும்போது அப்படி வானத்தை பார்த்து யோசிச்சாருங்க, நம்மளும் விதை விதைச்சிட்டு களை எடுத்துட்டு வானத்தை பார்த்து மழை வருதான்னு பார்க்குறோம். இந்த கையை எடுத்து மேகத்து மேலே வச்சா அதுவாக மழை பெய்கிற மாதிரி இருந்தால் இந்த உலகம் எவ்வளவு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சாருன்னு. சமுதாயம் நமக்கு நல்ல பாடங்களை தருதுங்க, நல்ல பாடங்களை தருது. நீங்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை. குடும்பம் தான் பிரச்சனை. நீங்கள் நான் என்ன கேட்குறேன், வர வரைஞ்சு செலவு பண்ணுறாங்களா? குடும்பத்தில் ஏன் தெரியுங்களா பிரச்சனை வருது? புருஷன் இருபத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான்னு இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள குடும்பம் நடத்தினா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இருபத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிற புருஷனுக்கு முப்பதாயிரம் ரூபா செலவு வச்சா ஐயாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டு தலைமறைவாக தான் இருப்பான். அதானே உண்மை, அதானே யதார்த்தம். ஒரே வரியில நான் பதில் சொல்லட்டுங்களா? தேவைகளை ஆசையாக்கி கொள்கிற குடும்பம் நல்லா இருக்கும். ஆசைகளை எல்லாம் தேவையாக்கி கொள்கிற குடும்பம் கஷ்டம்தான் படும். இதான் இன்னைக்கு குடும்பத்தில் நடக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு தருமபுரி பக்கத்தில் பஸ்ஸில் ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேங்க. பன்னெண்டு மணிக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன் தனியாக. ஒரு பஸ்ஸில் ஒரு பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. திடீர்னு ஒரு பதினஞ்சு பேர் பஸ்ஸை மறைச்சான். எல்லார் கையிலையும் அருவாள் வச்சுருந்தான். ஏதோ ஜாதி சண்டை நடந்திருக்கும் போல இருக்கு, எனக்கு தெரியல. பஸ்ஸில் ஏறினவன் கழு கரெக்டாக ஒருத்தன் என் கழுத்துக்கு நேராக அருவாளை வச்சான். என்ன ஜாதின்னு கேட்டான். நான் தூங்கிட்டு வர்றேன். என்ன ஜாதின்னா, ஆளை பார்த்தா எந்த ஜாதியை சொன்னாலும் வெட்டுவான் போல இருக்கும். என்ன ஜாதின்னா, ஆரையும் வேதனை பிக்கானு ஞான் ஒன்றும் பறஞ்சிட்டில்ல, அஞ்சனமா ஆரிக்கையில் வேதனை உண்டாக்கி எனக்கு பேதம் உண்டுன்னு. மலையாளியான்னு கேட்டான், ஆமான்னு விட்டுட்டு போயிட்டாங்க. உலகத்தில் என் கலரை பார்த்து ஒருத்தன் மலையாளி நம்பியிருக்கான்னா எவ்வளோ பெரிய லூசு பயலா இருப்பான். தமிழ்நாட்டில் அவசரத்துக்கு அருவாளை தூக்குறவங்களாம் லூசு பையன் தான்.
உங்கள் கலரை விட நீங்கள் பேசின மலையாளம் தெளிவாக இருந்திருக்கு. அதனால் அவன் தாய்மொழியை நேசித்து அலோவ் பண்ணியிருக்கான். தாய்மொழி பற்றாளன்.
நம்ம தமிழ்நாட்டில் தாங்க வேற மொழியில் பேசி உயிர் தப்பிக்க வேண்டிய காலகட்டம் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. நான் ஒரு வரியில் சொன்னோன்னா, குடும்பம் ஒருத்தனை உருவாக்கும், உருவாக்குகிற குடும்பம் தான் அவனை கெடுக்கும். ஆனால் இந்த சமுதாயம் என்பது ஒருவனை உருவாக்குற இடத்தில் இல்லாவிட்டாலும் அவனை உருப்பட வைக்கிற இடத்தில் இந்த சமுதாயம் இருக்கிறது என்கிற நல்ல தீர்ப்பை தாருங்கள். நீங்கள் கொடுக்கிற தீர்ப்பு ஒரு முத்தாய்ப்பான தீர்ப்பாக, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிற தீர்ப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டு இதுகாரும் இருந்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ.